இந்த இந்த பூமா கோயில் மண்ணிலே நம்ம எந்த பிரச்சனையை யூனிவர்சிட்டி சம்பந்தமாக இருக்கட்டும், அரசியல் சம்பந்தமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையை கையில் எடுத்தாலும் அது வெற்றி பெறாமல் இருக்காது. ஆனால் அதுக்கு கொஞ்சம் ஒரு காலதாமதம் ஆகும், அவ்வளோதான். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்றபடி அது வந்து எந்த விதத்திலையும் இந்த அம்மா நம்மளை சோரம் போக விடாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த போராட்ட களத்தை நம்ம வடிவமைக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போராட்ட களத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்லாம் ரொம்ப சிற சிறப்பு வாய்ந்து நம்ம மதிய அண்ணா, துறை, மற்ற மற்ற நம்மளுடைய தோழர்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அதை ஒரு அந்த கொண்டு போகிறாங்க. இது வரைக்கும் ஒரு இருபது நாட்களுக்கு மேலே இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு இருபத்தோரு நாளாக எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு ஒரு எந்த ஒரு சின்ன சர்க்கிள் இல்லாமல் அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா நம்ம போராட்டம் வந்து வெற்றி உடனே கிடைக்குதோ இல்லையோ, இந்த இருபத்தோரு நாளாக இந்த போராட்டத்தை வழி நடத்தி கொண்டு போறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் அதை செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செயலை நம்ம சிறப்பாக கொண்டு போக முடியாது. அதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வருது. வருஷத்தில் ஒரு நாள் ஒரு விழாங்கிறான் ஊரில், அதில் எவ்வளவு குழப்பம். அந்த ஊரில் அந்த விழாவை நடத்துறதுக்கு பத்து நாளைக்கு வசூலை பண்ணி அந்த ஒரு நாள் அந்த விழாவை நடத்துறதுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்துடுது. அவனுக்குள்ளே கோஷ்டி மோதல், எனக்கு அது செய்யலை உனக்கு அது செய்யலைன்னு நிறைய பிரச்சனை வருது. அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை மாதிரி இல்லாமல் நம்மளுடைய பதினஞ்சு அம்ச கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்னைக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம். இதுல நியாயம் இருக்கு. அதனால தான் இந்த நியாயத்தை நியாயம் இருக்குங்கிறதால தான் நமக்கு வந்து ஒரு பெரிய இது என்னன்னா, ஒரு அதாவது ஒரு சிண்டிகேட் மெம்பர், அது ஒரு சிண்டிகேட் மெம்பர் ஆட்சி மன்ற குழு உறுப்பினரே இங்க வந்து பேசினது இந்த தடவை ஒரு வரலாற்று சாதனை. எப்பயுமே சிண்டிகேட் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு சார்ந்து தான் இருக்கும், இந்த நிர்வாகத்தை சார்ந்து தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த தடவை பாருங்க, நீங்க நம்மளுடைய காட்டுமன்னார் தொகுதி எம்எல்ஏ நம்மளுடைய சிறந்த நண்பர், அவர் மக்கள் மக்கள் தலைவர், அவர் மனித நேயம் உள்ளவர். அவர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஏன்னா அந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கை கரெக்டாக அவர்கிட்ட நம்ம கொடுக்குறோம். அதை தெல்ல தெளிவாக எடுத்து கம்ப்ளீட்டாக அதை வாட்ச் பண்ணி என்னென்னங்கிறத அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதில் உண்மையிலே நூறு பர்சன்ட் நியாயம் இருக்கு, அதில் நியாயத்தை தவிர வேற எதுவும் ஒரு தவறான ஒரு இது இல்லை. கண்டிப்பாக இவங்க போராடுறாங்கன்னா அந்த காத்திரு போராட்டம் வந்து நியாயமானது தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம், சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷமா நம்ம வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வாங்க முடியல. அதுல இந்த இந்த பன்னெண்டு வருஷத்துல எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க? பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருநூத்தி நாற்பது பேர் இறந்துருக்காங்க. குறைஞ்சது சொல்றேன், வருஷத்துக்கு ஆவரேஜா இருநூறு பேர்.
இப்படியே தொடர்ந்து இறந்துகிட்டு இருக்காங்க. இப்ப ஏன் நீங்க அங்கங்க போயிட்டு இருக்கீங்க? இந்த இருபது நாளைக்குள்ள நம்ம கூட இருந்த ரெண்டு பிள்ளைங்க இறந்து போச்சு. அது ரொம்ப வேதனையான விஷயம். முத நாள் கூட்டத்துக்கு வராரு, மறுநாள் இறக்குறாரு. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் நியாயமா தான் நம்ம எந்த இந்த விஷயத்தை கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல எந்த ஒரு சின்ன இதுவும் கிடையாது. பதினஞ்சு அம்சம் கோரிக்கையில ஒண்ணுமே இல்லை, ரெண்டு தான் மெயினான கோரிக்கை. இந்த பணியில அந்த அயற்பணிக்கு சென்ற பிள்ளைங்களை வந்து அப்சார்வ் பண்றது. அங்கேயே இருந்தாக்கா நாளைக்கு இப்ப அரசு வந்து எப்ப வேணாலும் எந்த பிளான் வேணாலும் சொல்லலாம். இப்ப அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துல சின்ன சின்ன மாற்றத்தை பண்ணி ஒரு பெனிஃபிட்டை கொடுத்தாங்கன்னா இப்ப எல்லா பிள்ளைங்களுக்கும் ரிட்டையர்ட் ஆகுறவங்களுக்கு எல்லாம் அந்த சாதாரண ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இல்லாம பென்ஷன் இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் பென்ஷன் வந்துடும். இப்ப அதெல்லாம் ஒரு பெரிய பேரம் ஆயிடும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு. அதெல்லாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு ஃபியூச்சர்ல இந்த பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் டோட்டலா பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதால தான் அந்த ஒரு அந்த ஒரு திட்டத்தை வலியுறுத்துறாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்காது. நீங்க நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கணும் இந்த நிர்வாகமும் அரசும். ஏன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இப்ப நானே நாலு வருஷம் ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி போச்சு, அஞ்சாவது வருஷத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்ப நம்மளே இவ்வளவு ஆதங்கப்படுறோம். பன்னெண்டு வருஷமா பாவம் பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பூனைக்கு யாருமே மணி கட்டின பாடம் இல்லை, மணியை வாங்கின பாடம் இல்லை. ஏன்னா அதனால யாரா இந்த பன்னெண்டு வருஷமா கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் கிட்டத்தட்ட கோர்ட்டுக்கு போனாங்க. பதிமூணு வருஷமா. ஏன்னா அந்த பதிமூணு வருஷமா பாத்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க ஒரு நூறு இரநூறு பேர் கோர்ட்டுக்கு போனாங்க. அதுல சில பேருக்கு பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. இன்னும் கோர்ட்டு வந்து இப்ப ப்ராசஸ்ல இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் கூட இப்ப தலைவர் அண்ணாட்டையும் சொன்னேன், இது ஒரு பக்கம் போனா கூட நம்மளும் வந்து கோர்ட்ல ஒரு பெட்டிஷனை போட்டு வைப்போம், அது நமக்கு வந்து சப்போர்ட்டிங்கா இருக்கும். ஒரே ரோட்ல இப்ப இந்த ரோடு இருக்கு, இந்த ரோடு பிளாக் எங்கேயாவது குழியை பறிச்சுட்டான் ஒரு பாலம் கட்டுறான்னு சொன்னாக்கா அடுத்த ரோட்டை நம்ம போய் தான் ஆகணும். அப்ப இன்னொரு வழி நமக்கு தேவை. நம்ம ஒரே வழியில போனாக்கா இன்னைக்கு பாலம் கட்டுறான்னா நம்ம இந்தாண்ட தான் இருக்கணும், அந்தாண்ட போக முடியாது. திடீர்னு ஆறா போயிடுச்சுன்னு வச்சுங்க. அந்த மாதிரி நம்ம எப்பயுமே ஒரு வழி பிளாக் ஆகுதுன்னா இன்னும் ஒரு வழியை நம்ம வந்து தேடுறோம், போறோம், மாற்று வழியில போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம வந்து இது ஒரு போராட்டம், நியாயமான போராட்டம். இது வந்து எல்லாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்வாதார போராட்டம். இந்த போராட்டத்தை நம்ம இருபத்தோரு நாளா கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை மாதிரி இப்ப அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க நம்ம ஒருங்கிணைப்பாளர் கவனத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இது இப்படியே இருக்கவே நம்ம மற்ற மற்ற நேரத்துல சும்மா தான் இருக்கோம். ஒரு வக்கீலை கூப்பிட்டு இந்த மாதிரி யாராருக்கெல்லாம் ஒரு வில்லிங்னஸ் இருக்கு, எவ்வளவு எவ்வளவு கேட்கறாங்கன்னு பார்த்து ஒரு பெட்டிஷனை தட்டி விட்டு ஒரு பையில பண்ணி வைப்போம், நல்லதுதான். அடுத்த கோணங்கள் ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரே இதுல போய் நம்ம கிடைக்க கிடைச்சிரும் நிச்சயமா வந்து நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அரசுக்கு கவனத்துக்கு போயிடுச்சு.
போனதால நம்ம இன்னும் கொஞ்சம் அதுக்கான கொஞ்சம் காலங்கள் கணிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மாமரத்துல ஒரு மாங்காய் பூ பூக்குது, உடனே பழுத்துறது இல்லை. அதுக்கு ஒரு மாசம், ஒரு பதினஞ்சு நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம் எடுத்துக்குது அந்த பழம் பழுத்து நம்ம சாப்பிட்றது. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு சில. இப்ப மருத்துவமனைக்கு உடம்பு சரியில்லாம போனோம்னா ஆம்புலன்ஸ்ல போனோம்னா உடனே ட்ரீட்மெண்ட். இதே நார்மலா நீ போனீங்கன்னா டாக்டர் ஓபியில பார்த்து நாளைக்கு வா, இன்னைக்கு வா, அங்க படம் எடுக்கணும், இங்க படம் எடுக்கணும்னு சொல்றான். அதே மாதிரி தான் எமர்ஜென்சியா அந்த ஆம்புலன்ஸ்ல போ, கோரிமோட்டில் போ, டக்குன்னு உடனே அவன் என்ன பண்றான், எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானோ அது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். பாக்கியை வந்து நாளைக்கு ஓபிக்கு வந்து பார்ப்பான், நாளைக்கு இசிசி எடுக்கணும், அது அது இது எடுக்கணும், அது எடுக்கணும்னு சொல்றான். நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு போறோம். அதே மாதிரி தான் இந்த கதையும் நம்ம கதை. நம்மளுக்கு உடனே ஆகல, காலங்கள் கடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லா கோணங்கள்லையும் அரசு அதிகாரிகள்கிட்ட, நம்மளுடைய துறை அமைச்சர்கிட்ட, நம்மளுடைய வந்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அவங்கவுங்கள்ட்டலாம் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். நிச்சயமா அது வந்து நிறைவேறாமல் போக போறது இல்லை. ஏன்னா இப்ப இந்த கூடங்குளம் அது இதெல்லாம் நம்ம டெல்லியில அந்த விவசாயிகள் போராட்டம் காட்டிமா என்ன எவ்வளவு நாள் அப்படியா. ஆனா அங்கெல்லாம் வந்து அவங்ககிட்ட இருந்த ஒத்துமை நம்மகிட்ட கொஞ்சம் குறைவுதான்னு சொல்லணும். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிட்டியில பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்ம ஒரு சாதாரணமா வந்து ஒரு கிராமப்புற பகுதி மாதிரி தான் நம்மளுடைய பகுதி. இன்னும் பெருசா காலேஜ் இருக்கு, நம்ம வளர்ந்துருந்தாலும் இன்னும் பகுதி இன்னும் வளரணும். இப்ப அதனால அந்த டெல்லியிலேயே அவ்வளவு மெயின் சிட்டிலேயே அவ்வளவு போராட்டம் அவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் பெருசா அதில் எல்லாரும் செஞ்சிட முடியாது. ஒரு இந்தியாவினுடைய தலைநகரத்துல போய் ஒரு போராட்டம் செய்யணும்னா பெரிய விஷயம். அதே மாதிரி கூடங்குளம் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இப்போ இதுவே இப்போ பார்த்தீங்கன்னா முந்தா நாள் புதுக்கோட்டையில வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நிறைய நம்ம வந்து எல்லா இடங்கள்லையும் இந்த போராட்டம் எந்த போராட்டமும் வெற்றி பெறாம இல்லை. தொடர்ந்து நமக்காக நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து நம்ம போராடுனா கண்டிப்பா வெற்றி அடையும். இப்ப நம்ம இருபத்தோரு நாளா போராடிட்டு இருக்கிறது நம்ம நிர்வாகத்தினுடைய பதிவாளர், துணைவேந்தருடைய பொறுப்பு, மேடம் அம்மாவுக்கு, மற்றபடி நம்ம அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் நிச்சயமா எல்லாருடைய கவனத்துக்கும் இது போயிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய துறை அமைச்சர், மற்றபடி இப்ப அந்த பகுதியில் உள்ள அரசியல் அரசியல் நமக்கு அரசியல்வாதிகள் நிறைய சப்போர்ட்டுக்கு வராங்க. இப்போ அன்னைக்கு விசிகா வந்தது, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் வந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது, திமுக நமக்கு வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதால நம்மளுக்கு செய்யக்கூடியவங்க அவங்க உடனே இங்கே வந்துட மாட்டாங்க. ஏன்னா பக்கபலமா இருந்து நம்மளுடைய நியாயமான கோரிக்கையை வந்து காதுல உள்வாங்கி இது அரசு கவனத்துக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்னு எழுதி ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா என்னப்பா நடக்குது உங்க மாவட்டத்தில், என்ன ஒரே இருபத்தோரு நாளாக போராட்டம் நடந்துட்டு இருக்க, என்ன எப்படி அனலைஸ் பண்றீங்க, என்ன அது நியாயமா அப்படின்னு கேட்பாங்க.
நம்மளுடைய கடிதங்கள் ஒரு விதத்தில் வந்து போனால் கூட இன்னொரு பக்கம் என்னன்னா நம்மளுடைய என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் அதாவது சாதுரியமாக கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க எடுத்து சொல்லுவாங்க, பதிலும் கொடுப்பாங்க. அதனால் நம்மளுடைய பிரச்சனைலாம் நியாயமான பிரச்சனை தான். இதில் வந்து நியாயத்துக்கு புறம்பா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கேட்கறது ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். ஒன்று, இந்த ரிட்டையர்மெண்ட்டு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் ஆகி எந்த பெனிஃபிட்டு கிடைக்காமலே ஒரு இரநூத்தம்பது செத்துருக்கான், அவன் குடும்பத்தை பாருங்க. அது அன்னில இப்போ இந்த இப்போ அயற்பணியில் போனவங்க இது இப்போ கூட ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு பேர் போக போகிறாங்க, போகட்டும். அதாவது நம்மளுடைய கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் ஒன்றரை கோடியாக இருந்த சம்பளம் ஐம்பது கோடிக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கோடிக்கு கொண்டாந்து நிறுத்தினா சந்தோஷம்தான். ஆனால் அதே மாதிரி மாணவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் நடந்தாலும் அதுவும் நமக்கு வரவேற்கத்தக்கது தான். மாணவரும் நமக்கு நல்லா படிக்கணும், நிறைய ஸ்ட்ரென்த் வரணும், செலவும் குறைச்சனா, அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டு அந்த மாதிரி கொண்டு போனால் நல்லது தான். அரசு இப்போ நானூறு ஐநூறு கோடி கொடுத்தா கூட அது நல்ல செலவுக்கு இந்த நிர்வாகம் பயன்படுத்தும். நமக்கும் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தா கூட அது மாதிரி இன்ன இன்னைக்கு வந்து எந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும். அது அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கன்சாலிட்டி என்எம்ஆர், இப்போ நாங்கள்லாம் என்எம்ஆராக இருக்கும்போது இன்னைக்கு ஆகுமா நாளைக்கு ஆகுமா, நமக்கு மூணு வருஷம் எப்போ முடியும், ரெண்டு வருஷம் எப்போ முடியும். நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் மூணே கால் வருஷத்தில் பர்மனெண்ட் ஆனோம். அடுத்து எனக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் ரெண்டு வருஷத்தில் பர்மனெண்ட், அவங்களுக்கு ஒரு லக்கு. அது எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பத்து வருஷம் என்எம்ஆராக இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பேட். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும் போது தான் நமக்கு ஒரு நல்லது கிடைச்சதுன்னா ஒரு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினா அவனுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா திடீர்னு இப்போ அந்த மாதிரி ஒரு உயர்வு கிடைக்கும் போது சந்தோஷப்படுறான்ல. அது மாதிரி இப்போ வந்து ஒரு இப்போ கன்சாலேட்டில் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் வாங்கக்கூடிய பிள்ளைங்கள் பத்தாயிரம், அதுதான் கன்சாலேட்டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷமா என்ன அந்த பத்தாயிரத்தை நம்பி என்னத்தை கல்யாணத்தை பண்ணுவாங்க? இப்போ இருபத்தஞ்சி வயசு கல்யாணத்துக்கு வந்தான், இப்போ ஒரு பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆகி போச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுப்பானா, என்னடா ப பர்மனெண்ட்டாக இருந்தால் கூட ஏதாவது சொந்தக்கார பொண்ணாக இருந்தால் துணிஞ்சு வந்து கட்டிக்கும். கொஞ்சம் எல்லாமே டிலே, ஒன்று டிலே ஆச்சுன்னா எல்லாமே தொடர்ந்து டிலே ஆகிட்டு இருக்கும். அதனால் தயவு கூர்ந்து இந்த நிர்வாகம் இந்த இருபத்தோரு நாளாக நியாயத்துக்காக போராடி கொண்டிருக்கும் இந்த பல்கலைக்கழக ரிட்டையர்மெண்ட்டு ஊழியர்களையும் அதே மாதிரி இந்த அயற்பணி சென்ற ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலமாக அதாவது தீர்த்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இப்போ இதெல்லாம் பா நூறு இரநூறு கோடி. இப்போ அரசு பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்துக்கு ஆயிரம் கோடி ஒதுக்குது. இப்போ நாங்கள் தடுப்பணை கேட்டுக்கிட்டு இருக்கோம். கொள்ளிடத்தில் வந்து இந்த வெள்ளை மணல் வந்து வெள்ளை மணலில் வந்து அளக்குடிக்கிட்ட வெள்ளை மணலில் வந்து தடுப்பணை கேட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அதுக்காக நான் பெரிய பேட்டியை கொடுத்தேன். என்ன ஒரு டிவியில் பாலிமார் நியூஸில் பேட்டி கொடுத்தேன். ஏன்னா அதனால ஒரு இருபத்தஞ்சு கிராமம் இந்த பகுதியில் இருபத்தஞ்சு ஐம்பது கிராமம் பாதிக்குது. இதுனா பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்கள்ல உப்பு தண்ணி பாஞ்சு அதனால அந்த நிலங்கள் பாதிக்கப்படுது. அதனால நான் என்ன சொன்னேன், அம அமைச்சருக்கு கூட ஒரு கடிதம் கொடுத்தேன், மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் கொடுத்தோம், அரசுக்கே முதலமைச்சருக்கே ஒரு கடிதம் எழுதினேன், பொதுப்பணித்துறைக்கே எழுதினேன். அப்புறம் எழுதின பிறகு இப்போ அதுக்கு ப்ராசஸில் இருக்கு, சாயில் டெஸ்ட்டுக்கு போயிருக்கு. அதுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு சாயில் டெஸ்ட்டு மண்ணு டெஸ்ட்டுக்கு போயிருக்கு. அது பார்த்தீங்கன்னா எண்ணூறு கோடி. அந்த இந்த பக்கம் கீழத்திருக்கழி பாலை, கீழத்திருக்கழி பாலையிலேருந்து அந்த பக்கம் அளக்குடிக்கும் பக்கத்தில் வெள்ளை மணல். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுவும் மிங்கிள் ஆகுது. கடலூர் மாவட்டம் ப்ளஸ் மயிலாடுதுறை மாவட்டம், ரெண்டு ரெண்டு மாவட்டமும் சேர்ந்து தான் அதை செய்யணும். அப்போ அது ஒரு கதவணை, தடுப்பணை. தடுப்பணைன்னா அப்படியே தண்ணி வந்தாக்கா வெள்ளம் தண்ணி. அதில் என்ன சொல்கிறான்னா அவன் என்ன சொல்கிறான்னா மூணு லட்சம் கனஅடி மேட்டூர்லேருந்து வந்து அந்த பக்கம் போகும்போது அதுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஃபோர்ஸஸ் பண்ணா அஞ்சு லட்சம் கனி கடல்லேருந்து இந்தாண்ட வந்தால் கூட பாதிப்பு இருக்காத அளவுக்கு அதனால தான் சாயில் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி பண்ணாதான் அந்த பாலம் வந்து இவ்வளவு எண்ணூறு கோடிக்கு அது எஸ்டிமேட் போட்டு போகுது. அது மாதிரி இப்போ எதுக்காக அதை நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நம்ம பகுதிக்கு வளர்ச்சியான திட்டம் தான். இப்போ அந்த மாதிரி ஒரு கதவணையை தடுப்பணையை போட்டாக்கா ஒரு ஆயிரம் ஏக்கர் நல்லா விளைநிலம் நல்லா இருக்கு. அப்போ அங்கே விளையக்கூடிய பொருள் அண்ணாமலை நகர் பகுதிக்கு வருது. இந்த பகுதி மா இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் பொருள்லாம் விவசாய பொருள் சீப்பாக கிடைக்கும், நல்ல பொருளாகவும் கிடைக்கும், தரமாக கிடைக்கும். இப்போ அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகம் வளர்றதுக்கு கூட இந்த பகுதி மக்கள் தான் வளர்ச்சி. இந்த பகுதி மக்கள் இல்லைன்னா இந்த பில்டிங்கை கட்ட முடியுமா? இந்த சுத்துப்பட்டில் இருக்கிற ஒரு ஐம்பது கிராமங்கள் தான் இந்த பல்கலைக்கழகத்தை பூராவே கட்டியிருக்காங்க. புதுசாக யாரும் வந்து இப்போ பெரிய அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து யாரும் கட்டல. இப்போ வேணா அதர் ஸ்டேட்லேருந்து வந்து நிறையா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நடக்குது. அந்த காலத்தில் தூங்கி எழுந்த உடனே கையில் பழையது முத நாள் ஆக்கின சாப்பாடு இல்லைன்னா கூழை எடுத்துக்கிட்டு இந்த பகுதிக்கு வந்து இருபத்தஞ்சு பைசா நாலனா, ஏன்னா நாலனா இருபத்தி டுவெண்ட்டி ஃபைவ் பைசே தான், இருபத்தஞ்சு பைசாவுக்கு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருக்கான். இதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு முடியுமா? இன்னைக்கு ஒரு கொத்தனார் வந்து வேலை செஞ்சான்னா எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறுவா சாப்பாடு கேட்குறான். அது வந்து ஒரு பத்து கல்லை எடுத்து வச்சுட்டு ஓனர் அந்த பக்கம் போன உடனே உக்காந்துக்குவான்.
அந்த அளவுக்கு ஆர்வமும் செய்ய மாட்டோம். அந்த காலத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் செஞ்சான். அந்த மாதிரி இந்த பகுதி மக்களால் தான் இந்த பல்கலைக்கழகம்லாம் உருவாயிருக்கு. அதனால இந்த பகுதி மக்கள்லாம் வந்து இன்னைக்கு நல்லா இருக்கணும். இந்த பகுதி மக்கள் வந்து ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். இந்த பல்கலைக்கழகம் வந்து இந்த பகுதி மக்களுக்கு பின்தங்கிய மாவட்டம்னு தான் இதில் வந்து இந்த பல்கலைக்கழகம் உருவாச்சு. இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஏதாவது பர்சன்டேஜில் வந்து இதில் ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜை ஒதுக்கி இந்த பகுதி மக்கள் அந்த கோட்டாவில் பயன்படுற மாதிரி இந்த அரசு கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிந்தனை செல்வன் அண்ணன் வந்து இந்த காலனிங்கிற ஒரு வேடை எடுத்துடணும்னு சொன்னாங்க. சட்டசபையில் எடுக்க போகிறதா சொல்லிட்டாங்க. இப்போ அரசுக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு போய் வைக்கும்போது செய்கிறாங்கல்ல, நியாயம்தான் அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ நியாயமானதை நம்ம எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக இந்த அரசு செய்யணும், இந்த நிர்வாகமும் செய்யணும். அதனால இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு நம்ம எல்லாம் கூப்பிட்டு இந்த துறையை நம்ம இந்த பகுதி அமைச்சரை கூட நம்ம போய் பார்ப்போம். ஒன்றும் இது இல்லை, நமக்கு நல்லா செய்யக்கூடியவங்க தான் இந்த பகுதி அமைச்சர், கல்வி அமைச்சர். இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபம் இருந்தாலும் அந்த இடத்துல குணம் இருக்குங்கிற மாதிரி நல்லா நம்ம போய் நம்ம அனலைஸ் பண்ணி சொன்னோம்னா நிச்சயமா நம்மளுடைய அமைச்சர், இந்த பகுதி துறை அமைச்சர், இந்த வேளாண்மை துறை அமைச்சர், இவங்கெல்லாம் போய் நம்ம பார்க்கலாம் மறுபடியும். ஏன்னா கண்டிப்பாக நமக்காக கண்டிப்பாக செய்யறதுக்கு, ஏன்னா இது ஒருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனை இல்லை, கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் எம்ப்ளாயி. ஏன்னா அவங்க ஏன்னா தெரியும் ஒரு வயசானவங்களுடைய இது. ஏன்னா இப்போ அந்த டிஎம்கேவே பார்த்தீங்கன்னா இந்த மூத்த குடிமக்கள், அந்த கட்சியிலேயே மூத்த குடிமக்களுக்கெல்லாம் ஊருக்கு ஊர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்கெல்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வீட்டில் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கட்சிக்காக உழைச்சவங்க, கட்சிக்காக ஈடுபாடோடு இருந்தாங்கிறதுக்காக இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் எத்தனை பேர் இருக்காங்க அந்த மூத்த அரசியல்வாதிகள், அவங்கெல்லாம் வயது மூப்பின் காரணமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் இந்த அரசு வந்து அந்த அரசு ஆளக்கூடிய அரசு, அந்த முக்கியமான அமைச்சர்கள் அவங்கெல்லாம் அதை தலையிட்டு அவங்களுடைய நாலேஜில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா நிறைய பேர் அதனால பயனடைகிறாங்க. அதே அவர்கிட்ட போய் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாமே கிட்டத்தட்ட ஒருத்தவங்க பிரச்சனை இல்லாமல் இது வந்து ஆயிரம் ரிட்டையர்மெண்ட் எம்ப்ளாயி ஆயிரம் பேருக்கு மேலே இரநூறு கோடி நான் தான் சொன்னேன். இப்போ அதை அந்த சாப்டருக்கு போய் போய் நம்ம பின்வாங்கிட்டே இருக்கேன். இந்த ஒரே ஒரே டிப்ப இதுக்கு வந்து நிதி வந்து ஆயிரம் கோடி எண்ணூறு கோடின்னு ஒதுக்குறாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு இரநூறு கோடி, இது இரநூறு கோடிலாம் அரசுக்கு ஒரு பெரிய தொகையே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்களா, ஒரு எங்கள் ஊரில் அந்த அணை ரோடு போட்டாங்க நூற்றி எட்டு கோடி ரூபா. ஒரு அரசு போட வந்தது, அடுத்தது இன்னொரு அரசு வந்தது, அந்த திட்டம் அப்படியே நார்மலாக போயிடுச்சு. ஓரளவுக்கு நார்மலாக செய்ய செஞ்சதும் செய்யாமலும் அப்படி போயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் நூற்றி எட்டு கோடி இரநூறு கோடிங்கிறதுலாம் சர்வசாதாரணமான ஒரு இதுதான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஏ ரெண்டு பர்சன்ட் போடும்போது அரசு என்ன சொல்லுது, ஏன்னா ஆயிரம் ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி மத்தியில் இது போடுறாரு மோ மோடி ஐயா. என்ன இப்போ ரெண்டு பர்சன்ட் போட்டோடனே அதுக்கு ஆறு மாதம் ஒருக்கா இவ்வளவு செலவு கூடுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, மூவாயிரம் கோடி, பன்னெண்டாயிரம் கோடின்னு சொல்கிறாங்கல்ல. இது இரநூறு கோடி சர்வசாதாரணமான தொ தொகை தான். இது ஒன்றும் பெரிய இரநூறு கோடிலாம் அந்த அரசுக்கு ச ஒரு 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 பில்டிங்கை கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுது? இப்போ எங்கள் ஊரில் ஒரு அஞ்சு இடத்துல வெள்ள பாழுக்காக புயல் பாதுகாப்பு கட்டடம் கட்டினாங்க. அப்போல்லாம் ஒரு ஒரு கட்டடத்துக்கும் ஏழு கோடி எட்டு கோடி நிதி ஒதுக்குறாங்க. அந்த பில்டிங்கை ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு ஒன்ஸ் ரிப்பேர் பண்ணும்போது அதுக்கு ஒரு கோடி செலவாகுது. ஏன்னா ஒரு கோடி செலவாகுது. ஏன்னா எல்லாத்தையும் பராமரிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும், அதுக்கு வந்து டச்சப் பார்க்கணும், போன வர த தரையை போடணும், கொள்ளணும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நம்ம உருவாக்கிட்டோம்னு சொன்னால் அதுக்கு தொடர்ந்து அதுக்கு ஒரு வேட்டி எடுக்கிறோம், அதை நூறுரூவாய்க்கு எடுப்போம். ஆனால் அதை கிழியறதுக்குள்ளே எவ்வளவு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செலவு, துவைக்கிற செலவு, இதெல்லாம் இருக்குது. அதனால் இப்போ ஒரு குழந்தைக்கும் அப்படி தான். நம்ம குழந்தைய வளர்க்குறதுக்குள்ளே அதை செலவை கணக்கு பண்ணி பாருங்கள், திட்டமிடுங்க. ஒரு குழந்தைய நம்ம உடனே பத்து மாதத்தில் பிறக்கிற குழந்தைக்கு நமக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் தான் குழந்தைங்க. அதுக்கு எவ்வளோ செலவாகுது, படிப்புக்கு எவ்வளோ செ செலவாகுது. இன்றைக்கி ஒரு பள்ளிக்கு நம்ம சேர்க்கணுன்னா எவ்வளோ செலவாகுது? சாதாரணமாக டொனேஷன் நல்ல ஸ்கூலில் கொண்டு சேர்க்கணுன்னா ஒரு லட்சம் கேட்குறோம். அதுக்கப்புறம் பி ஃபீஸு அதுக்கு ஒரு அறுபதனாயிரம், அதுக்கப்புறம் அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு, வருஷத்துக்கு அந்த குழந்தைக்கு சாதாரணமாக ரெண்டு லட்சம் மற்ற எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செலவு இருக்குது. அப்போ நமக்கு இதெல்லாம் கிடைச்சாதானே நம்ம அந்த பிள்ளைங்கள்லாம் ஆரோக்கியமாக சிறப்பாக வழி நடத்த முடியும். இப்போ நமக்கு கொடுக்க வேண்டியதை இப்போ எப்படியும் நம்ம எதிர்பார்ப்போடு தான் இருந்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதம் வேலை பார்த்தா என்ன நினைக்கிறோம், முப்பதாம் தேதி ஆனால் நமக்கு சம்பளம் கிடைக்கும், ஏதோ அந்த பிடித்தம் இந்த பிடித்தம் போக ஒரு ஐம்பதனாயிரம் நாற்பதனாயிரம் முப்பதனாயிரம் கையில் கிடைக்கும். இது பால்காரன், கரண்ட்டுக்காரன், கேஸ்காரன், மளிகை கடை, காய்கறி, அது இதுன்னு நமக்கு செலவு பண்ணலாம்னு நினைக்காது. வரலன்னா என்ன பண்ணுவோம்? அதே மாதிரி தான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வரும்போதே நம்ம என்ன செய்கிறோம், சரி இந்த ரிட்டையர்மெண்ட்டு பணம் வரும், நம்ம பிள்ளைய நல்லா இந்த பொண்ணை வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ஒரு வேலை பார்க்குற பையனாக கொடுக்கலாம், இல்லை நல்ல இடமா கொடுக்கலாம். அதுக்கு என்ன நல்ல இடமா கொடுக்கணும்னா சொந்தக்காரன பையன் தான் பரவாயில்ல. என்ன நல்ல இடமா கொடுக்கணும்னா கூட இன்றைக்கி பவுன் என்ன விலை விற்குது, ஒரு லட்சம் கிட்டத்தட்ட எட்டி போகுது. ஏன்னா நம்ம வேலைக்கு வரும்போதெல்லாம் பவுனு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா தான். ஏன்னா எண்ணி ரெண்டு பதினாறு, எண்ணரை நாலு ரெண்டாயிரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் எண்பதாயிரத்துக்கு போயிடுச்சு. அதான் அந்த கூலி இந்த கூலியை போட்டு ஒரு லட்சம் தீர்த்துடுவான். ஜிஆர்டி மாதிரி ஒரு பெரிய கடையை பார்த்தீங்கன்னா, லோக்கல் கடையாக போனால் தான் எண்பது தொண்ணூறுக்கு வாங்கலாம். இது மாதிரிலாம் இருக்குது. ஒரு பத்து பவுனை போட்டு ஒரு பிள்ளைய நம்ம கரை சேர்க்கணும்னாலும் பத்து லட்சம் தனியாக வேணும். நீ அப்படியே என்னதான் முட்டி முட்டி நீ சேர்த்து வச்சிருந்தா கூட பிஎஃப் இஎன் சரல்ற அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி வந்துடும் உங்களுக்கு, எத்தனை லட்சம் வந்துடும்? ஒன்றும் வராது. கடன் வாங்கினதுக்கு வட்டி கட்ட தான் உங்களுக்கு சரியா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து தான் அந்த ரிட்டைர்மெண்ட் ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட்டை வந்து யூகம் பண்ணி வச்சிருப்போம். இதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கலன்னா ஒரு பெரிய ஏமாற்றம். இந்த ரிட்டையர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு பெரிய ஏமாற்றம். இந்த ஆயிரம் பேர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஏமாறல, ஆயிரம் பேர் ஏமாற்றத்தோட இருக்கிறோம். இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு கன்னியாகுமரியில போய் இங்கே பார்த்த பிள்ளைங்க கன்னியாகுமரியில போய் வேலை பார்க்குது. அந்த அந்த பிள்ளைங்க எப்படியும் போனாக்கா எப்படியாவது இங்கே வந்துடலாம்ப்பா, நீ பக்கத்து மாவட்டத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருக்கும். வர முடியல, ஏன்னா வேக்கன்சி இல்லை, திட்டமிடல, அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று ஏற்பாடுகள் எதுவும் நடக்கலை. அதுக்கு தான் சில சில ஆலோசனைகளை நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் சிறப்பாக எடுத்து கொண்டு போகிறாங்க. அதனால இதெல்லாம் வந்து இந்த நியாயமானது தான். இது எதுவுமே இதில் வந்து நியாயம் நியாயத்துக்கு புறம்பா எதுவுமே இல்லை. பதினஞ்சு அம்ச கோரிக்கை ஒன்றுமே இல்லை, கோரிக்கை தான் பதினஞ்சு. இதில் முக்கியமான டிமாண்ட் ரெண்டு தான். ஒன்று ரிட்டையர்மெண்ட்டு, ஒன்று இது அயற்பணி சென்ற பிள்ளைங்க. பாக்கியெல்லாம் சில்லற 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 வியாபாரம் மாதிரி தான். என்ன, அதனால இதெல்லாம் வந்து அரசுல சிறப்பாக அரசு கவனத்தில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக தான் எல்லா திட்டத்தையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அரசுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கு. இதுக்குள்ளார நிறைய திட்டங்கள், விடுபட்ட திட்டங்கள்லாம் எல்லாம் லிஸ்ட்டு சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க செய்யறதுக்கு. அதே மாதிரி அந்த திட்டங்கள் மாதிரியே நம்மளுடைய கோரிக்கையும் இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பகுதி அரசியல் தலைவர்களும் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை கவனத்தில் எடுத்து, அதே மாதிரி இந்த நிர்வாகமும் அரசு அதிகாரிகளும் நம்மளுடைய நியாயமான இந்த கோரிக்கைகளை சிறப்பு சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொறியியல் புலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய தோழர் ராஜா குமார் அவர்கள் இப்பொழுது உரையாற்ற.